2023 வருஷம் திரைக்கு வந்து 100 நாளைக்கு மேலே ஓடிய திரைப்படங்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட கண்டினியூவேஷனாக 50 நாளைக்கு மேலே ஓடின திரைப்படங்கள்லாம் என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் மொத்தம் நம்ம இந்த 2023 வருஷத்தில் இந்த 100 நாளில் பார்த்த படங்களோட சேர்த்து இந்த வீடியோக்களை பார்க்க போகிற எல்லா படமும் சேர்த்தா ஒரு 15 படங்கள் கிட்ட தான் ஓடி இருக்கும் 50 நாளைக்கிட்ட நம்ம தமிழ்நாடு தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும். ஸோ வாங்க அந்த படங்கள்ல என்னென்னன்றதை பார்த்துருவோம். நம்ம முதல்ல leo படத்தை பார்த்துலாம். leo படம் வந்து 50 நாள் தான் போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே 60 நாள் கிட்ட ஓடிச்சு. ஆக்சுவலி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் இல்லை, லாஸ்ட் வாரத்துலேருந்தே அந்த படம் தேட்டரிகளில் ஓடல. ஓடினாலும் அவங்க பெருசாக போஸ்ட்லாம் அடிக்கிறல. ஸோ நம்ம எப்படி ஃபியூச்சரில் கணக்கு பண்ணிக்கிறது? ஆனால் 100வது நாள் போஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம ரசிகர்கள் எப்படியாச்சும் அடிச்சு விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே விஜய் நடிச்சிருந்த leo படம் வந்து அவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் இவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் என்னெல்லாம் பேசினாலும் ரன்னிங் டேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50 நாள் அப்படின்ற ஒரு இதான் 60 நாள் அப்படி தான் சொல்ல முடியும். இந்த 75 டே ரன் கூட வந்து இந்த படத்துக்கு கிடைக்காம போயிடுச்சு. அடுத்ததாக குட் நைட். குட் நைட் படமும் 50 நாள் போஸ்டர் கம்பெனி சைட்லேருந்து அடிச்சிருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த படமும் ஒரு 60-65 நாள் கிட்ட அப்படியே தேட்டரிக்கில் ஓடி இருக்கும். குட் நைட் ஒரு சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் அவங்க 60-65 நாள் கிட்ட தேட்டரிக்கில் ஓட்டிருக்காங்க. ஆக்சுவலி leo பெரிய படம் சொல்லி அந்த படம் அவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் சொல்லி அந்த படத்துக்கும் அதே ஒரு ரன்னிங் டே இருக்குதுன்றதுக்கு அப்புறம் என்ன பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும் தானா, ரன்னிங் டேலாம் தேவையில்ல போல் இருக்குது. இதெல்லாம் நினைக்கும் போது பெரிய ஹீரோ பெரிய ஹீரோன்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணுற ரசிகர்களை பார்த்தா தான் ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு ரன்னிங் டே கொடுக்க முடியாத ஒரு படத்தை வச்சுக்கிட்டு என்னத்தை பெரிய ஹீரோண்டி இவங்களாம் மார்த்தடிக்கிறாங்கன்னு தெரியல. இதை வந்து உங்களுக்கு கோவப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கலாம். ரசிகர்கள்லாம் ஆக்சுவலி கோவப்படணும் தான் பேசுறது, கோவப்படுங்க. ஏன்னா 100 நாள் போஸ்டர்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுப்பா. அட்லீஸ்ட் இப்போ வந்து சின்ன படங்கள்லாம் விட்டுருங்க, பெரிய படங்கள் மட்டும் தான் தேட்டர் ரெஸ்பான்ஸ் இருக்கு. அந்த படங்களுக்கு கூட 100 நாள் போஸ்டர் கிடைக்கல. ஏன்னா விக்ரம் படம் தான் லாஸ்ட்டாக பார்த்துருக்கோம் நம்ம. அப்புறம் லவ் டுடே ஓடிச்சேன்னு சொல்லிட்டு யாராவது சொல்ல போறீங்க. ஆக்சுவலி ஒரு பெரிய ஹீரோ படம் அந்த மாதிரிலாம் லவ் டுடே கூட வந்து உங்களுக்கு விக்ரம் அளவுக்கு கன்சிடென்சியாக போன மாதிரி தெரியல. நடுவில் ஸ்டாப் பண்ணி ஓட்டிருப்பாங்க. விக்ரம் மட்டும் தான் கன்சிடென்சியாக ஓடி இருக்கும் 100 டே. சரி, நம்ம இப்போ அடுத்ததான் 50 நாள் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் 2. இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்டிங்கோட பார்ட் 2 வருஷன் வந்துருந்து இதுக்கும் 50 நாள் தான். ஆக்சுவலி கம்பெனி சைட்லேருந்து போஸ்ட் கூட அடிக்கலைங்க. ஆனால் தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் 50 நாளைக்கு மேலே ஓடி இருக்கு. நான் பார்த்துருக்கேன். நம்ம வீக்லி டாப் 10ல கூட அதை ரெஃபர் கொடுத்துருப்போம். ஆக்சுவலி இதுதான் இங்கே விஷயம். நான் லாஸ்ட்டாக பேசின விஷயங்கள்லாம் காரணம் இதுதான். பொன்னியின் செல்வன் செகண்ட் பாகம், இதுக்கு எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோடிக்கு மேலாம் எடுத்துட்டுன்னு சொன்னானுங்க. அந்த 50வது நாள் போஸ்ட்டை டிசைன் பண்ணி வர்றது எவ்வளோ ஆகியிருக்கும். ஆக்சுவலி அதை வந்து இவனுங்க விடாமல் இருக்கானுங்க. இல்லை என்ன சொல்கிறேன்டே தெரில. ஆனால் தேட்டரிகள் 50 நாளைக்கு மேலே போயிருக்கு பொன்னியின் செல்வன் பார்ட் 2. நம்ம அடுத்ததான் 50 நாளைக்கு மேலே தேட்டரிகள் ஓடின படமா மாமன்னன் படம். மாமன்னன் படம் 50 நாள் தேட்டரிகள் ஓடி இருக்கு. 60-65 நாள் கிட்ட கூட இந்த படம் தேட்டரிகள் ஓட பார்த்த படம் தான். ஆக்சுவலி அதை தாண்டி 50வது நாள் செலிப்ரேஷன் வந்து இந்த இயர்ல ரொம்பவே கம்மியான படங்கள் தான் நடந்திருக்கு. அதுல ஒரு படமா நம்ம தாராளமாக வந்து மாமன்னன் படத்தை சொல்லலாம். ஏன்னா நம்ம உதயநிதியை கடைசி படம்ன்ற மாதிரி சொல்லி 15th day celebration பண்ணி இதுக்கு ஷீல்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் யோசிச்சிடலாம் 50 நாள் ஓடின கணக்கெல்லாம் ஒரு படம் சொல்லிட்டு அதுக்கெல்லாம் இயர்லிக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கேன்ட்டு. அந்த காலத்தில் 100 நாள் ஓடுனதுக்கு தான் ஷீல்டு தருவாங்க. ஆனால் இந்த காலத்தில் 50 நாள் ஓடுனதுக்கு ஷீல்டு தர அளவுக்கு 50 நாள் தேட்டரிக்கல்ல ஓட்டுறதுன்றது அவ்வளோ பெரிய விஷயமா மாறிடுச்சு. நம்ம அடுத்ததாக பார்க்க போற படம் விடுதலை. விடுதலை வந்து நம்ம வெற்றிமாறன் டைரக்ஷனில் சூரிய ஹீரோவா நடிச்சு விஜய் சேதுபதிலாம் நடிச்சா இந்த படம் 50 நாள் வந்து தேட்டரில் ஓட்டிருப்பாங்க.
ஆக்சுவலி இவங்க போஸ்ட்டும் அடிச்சிருப்பாங்க. இந்த படமும் 50-60 நாள் கிட்ட தேட்டரில் ஓடின படம் தான். ஆக்சுவலி இப்போ நம்ம சொல்கிற எல்லா படமும் 50 நாள்ன்றது 2 மாதத்துக்கிட்ட அதுக்கு மேலேயும் தேட்டரில் ஓடின படங்கள் தான். ஆனால் இவங்க எல்லாருமே 50 நாள் போஸ்ட்டுக்கு மேலே அடிச்சதே கிடையாது. ஸோ இன்னைக்கு தேட்டருக்கில் 50 நாள் போஸ்ட் அடிக்கிறதுன்றது 100வது நாள் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததாக அயோத்தி. இந்த அயோத்தி படமும் அப்படி இப்படிலாம் ஆரம்பத்தில் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் நல்ல ரெஸ்பான்ஸில் வந்து செமையாக எடுத்தாங்க. பட் தேட்டரிகளில் பெரிய ஆடியன்ஸ் பிக்கப் இல்லை. ஆனால் தேட்டரிகள் பார்த்தீங்கன்னா 50 நாளைக்கு இந்த படம் தேட்டரிகளில் சர்வே ஆச்சு. ஆக்சுவலி 50வது நாள் செலிப்ரேஷன் பண்ணதில் அயோத்தியும் ஒரு படம். ஏன்னா இந்த டைமில் வந்து படங்களே அதிகமாக ஓடாத டைமில் அயோத்தி வந்து 50 நாளைக்கு தேட்டரில் வச்சு அவங்க நல்ல படமாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு தேட்டரிகளை பிக்கப் இருந்தால் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பட் 50 நாளைக்கு மேலே தேட்டரிகளை ஓடின படத்தில் கண்டிப்பாக அயோத்தி இருக்கும். அதை தாண்டி இப்போ தான் சொல்கிறேன், 100 நாளைக்கு மாதிரி 50 நாளைக்கே ஷீல்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு 50 நாள் ஓடினா அது 100 நாள் படங்க. அப்படி பார்க்கும்போது அயோத்தி இன்னைக்கு தேட்டரிகளை 100 நாள் ஓடி ஷீல்டுலாம் வாங்கி இல்லை, 50 நாள் ஓடி ஷீல்டுலாம் வாங்கியிருக்கு. அடுத்ததாக வாத்தி. இந்த வாத்தி படத்துக்கு 50 நாள் போஸ்டர்லாம் அடிக்கல. நீங்கள் வேணா தேடி பாருங்க, இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. நான் தேடி பார்த்துட்டேன். ஆனால் 50 நாள் கிட்ட ஆக்சுவலி கரெக்டாக 50வது நாள் வரைக்கும் தேட்டரிக்கல்ல வந்து ஏதோ சிங்கிள் ஷோ போட்டு ஓட்டின மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் டோட்டலாக தூக்கிட்டாங்க. ஆக்சுவலி இத்தனைக்கு நம்ம தனுஷ் வந்து ஒரு பெரிய ஹீரோ, அவருக்குலாம் வந்து எவ்வளோ படங்கள் எவ்வளோ ரன்னிங் டே கொடுத்துருக்கு. இத்தனைக்கும் வாத்தி வந்து 100 125 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணி ஆக்சுவலி இது ஒரு வெற்றி படம், பிளாக் பஸ்டர்னு சொல்ற அளவுக்குலாம் இருக்கு. ஆனால் தேட்டரிக்கெல்லாம் 56 நாள் போஸ்ட் அடிக்கல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நம்ம தமிழில் ரிலீஸ் ஆகி இந்த 2023 இவ்வளோ படங்கள் தான் 50 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. இதுக்கப்புறம் ஜோ அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த படம் வந்து 50 நாள் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எந்த படம் ஓடுன்னு தெரியல இந்த டிசம்பர்ல வந்ததுல. ஆக்சுவலி எதுவும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா 25 நாள் தான் பல படங்கள். ஆக்சுவலி எடுத்து பார்த்தா ஒரு 250 படம் கிட்ட வந்திருக்கு இந்த வருஷத்துல. அதில் வந்து ஒரு 50 படங்கள்ன்றது மேலேயே வரும். ஸோ நம்ம இந்த ஜோ கணக்கு பண்ணாமல் நீங்கள் அந்த 100 நாள் படங்கள் எல்லாமே சேர்த்தா கூட 13 படங்கள் தான் வந்திருக்கும். நான் ஆரம்பத்தில் வந்து என்னடா 15 படம் சொன்னேன் இந்த வருஷம் 2023 50 நாள் ஓடின படம் பார்த்தீங்கன்னா அதில் 2 படம் டப்பிங் படங்கள் ஓடி இருக்குங்க. ஏன்னா ஜவான் வந்து நம்ம தேட்டரிக்கல்ல தமிழ்நாடு தேட்டரிக்கல்லையே கிட்டத்தட்ட 50 நாளைக்கு வந்து நெருக்கத்தில் வந்துடுச்சு. 50வது நாள் போஸ்ட் அடிக்கலனா கூட 50 நாள் நெருக்கத்துக்கு வந்து வாத்தி மாதிரி தான் வச்சுங்க தேட்டரிக்கல்ல வந்து ரன் ஆச்சு. அதுவும் 40 நாளைக்கிட்டே நல்ல தேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த ஜவான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே. இந்தியெல்லாம் கேட்டீங்கன்னா அது வேற லெவல் பாக்ஸ் ஆஃபீஸ், வேற லெவல் ரன்னிங் டே தான் சொல்லி ஆகணும். சரி, அடுத்ததா குஷி. இந்த படமும் பார்த்தீங்கன்னா தமிழ் படம் கிடையாது, தெலுங்குல வந்த படம் தான். தமிழ்ல வந்து டப்பிங் ரேஞ்சில் தான் வந்தது. ஆனால் இந்த குஷி படமும் பார்த்தீங்கன்னா 40 நாளைக்கு மேலேயே நம்ம தமிழ்நாடு தேட்டரிக்கல வந்து ஆக்சுவலி இதுவும் 50 நாளைக்கிட்ட பார்க்க போனால் நம்ம ஜெயிலருக்கு வந்து நெருக்கத்தில் இந்த படமும் ஓடிட்டு இருந்து கிட்டத்தட்ட அப்படி பார்க்கணும்னு சொன்னாக்கா. ஸோ இந்த குஷின்றதும் நம்ம தமிழ்நாடு தேட்டருக்கில் 50 நாளைக்கிட்ட ஓடின படம். பெருசாக தமிழில் வந்து போஸ்ட் அடிக்கலனா கூட அந்த 50 நாள் நெருங்கின படங்கள் நிறைய படங்களை சொல்லனா கூட இந்த ஜவான், குஷி, வாத்தி இவங்கெல்லாம் போஸ்ட் அடிக்கலனாலும் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இதை தவிர்த்து வேற ஏதாச்சும் 50 நாள் தேட்டரில் ஓடின படங்கள் நான் விட்டுட்டு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 100 நாள் ஓடின படங்கள் மாதிரி இந்த 50 நாள் ஓடின படங்கள் ஆகி போச்சு. என்னடா 50 நாள் ஓடின படங்கள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து கேர்லெஸ்ஸாக நினைக்காதீங்க. இன்னைக்கு 50 நாள் ஓடுறது அவ்வளோ பெரிய சாதனையாக இருக்குது.